வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
சொல்லு, என்ன பண்ணீங்க?
கோயம்பேட்டில் வந்து லோடு மேனா வேலை செய்யறேன்.
சரி.
முன்னாடி வந்து ஒரு ரைட்டரா வேலை பார்த்தேன்.
ரைட்டரா வேலை பாத்தீங்களா?
ரைட்டர்னாக்கா ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கிட்டு சரக்கு கொள்முதல் பண்ணிட்டு அப்படி உட்காந்து நாங்க.
சொல்லு.
தாச்சியானியை வந்து என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நாங்க லைஃப் ஓடிட்டு இருந்த போற
அக்கா எங்களுக்கு எந்த பழக்கமும் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு நட்பா தான் பழகிட்டு இருந்தோம், நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஒரு அண்ணியும் விதமாக தான் பழகிட்டு இருந்த நேரத்துல உங்களுடைய அம்மாவும் அவங்களுடைய மாமனுங்கள் எல்லாம் சேர்ந்து லாரன்ஸ் வச்சிருக்கா வச்சிருக்கா வச்சிருக்கான்னு ஒரு கெட்ட பேரை ஏத்தி ஓட்டி போய் வந்துட்டு இருந்துச்சு.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்காம பின்ன கொய்யாக்காடா பறிக்க முடியும்?
ஒய்ஃபோடைய அக்காவும் நானும் சென்னையை விட்டு கும்பகோணம் போயிட்டோம் சார் மேடம். 1ஆம் மாசம் போயிட்டோம் மேடம்.
எனக்கு இது சரியா
எப்படிங்க மனசு வருது? புரியல.
இல்ல புரியுது நீங்க சொல்றதெல்லாம். இது எப்படி நடந்தது ஆண்டவனுக்கு தான் தெரியும் மேடம்.
உங்க வயசு என்ன?
உங்க ஒய்ஃப் அங்கதான் இருக்காங்க அந்த நேரத்துல.
என்ன சுத்தமான கட்ட குடும்பமா இருக்கு.
நான் எப்ப எப்பெல்லாம் வந்து என் பொண்டாட்டி என் பிள்ளையும் பார்க்க போறேனோ
அப்போலாம் வந்து அந்த கண்ணங்கிறவன் அந்த சின்ன சின்ன பொடி பொடி பசங்களை ஆள் வச்சு அப்படி செட் பண்ணி செட் பண்ணி வச்சு நான் தாக்கம் மேடம்.
தம்பி இதெல்லாம் அதிரடி முடிவு, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. சின்ன பிள்ளைத்தனமா.
அவனை என்னை அடிக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை மேடம். நான் அடிச்சேன்னா அவன் செத்துருவான் மேடம்.
நான் அடிச்சா நீ செத்துருவ.
அப்படி கிட்ட பார்த்தா அப்படி கல் எடுப்பான், டக்குன்னு இப்படி வச்சு அடிப்பான். டைல்ஸ் உடஞ்ச டைல்ஸ் எடுப்பான், இப்படி வச்சு அடிப்பான் மேடம்.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
பொண்டாட்டியை நான் பார்க்க போற டயத்துல தாச்சியானின்னு இப்படி உள்ள நுழையறேன். அப்படியே உள்ள வந்து என்ன அப்படியே பிடிச்சி குமுறு குத்த பிடிச்சி அப்படி
நறுக்கு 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 நறுக்குன்னு குத்திட்டான் மேடம்.
தாங்க மாட்டேங்கிட்டா, மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேனே.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா? மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திரும்.
என்னப்பா பிரச்சனை?
அவர் வந்து என் பொண்ணுல பேசுறமா.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
நீங்க அவரை அடிக்கிறீங்களா?
அப்பெல்லாம் என்ன ஒன்று பண்றாருமா வருமா?
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
எனக்கு தெரியும் மேடம், இவனை எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்சா, எப்படி போனா, இவனை
கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்தி நெஞ்சில ஊத்துனா நானு.
மது வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டேங்கிற
நான் எங்கடா வந்தேன், நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
ஆனா துரோகம் செஞ்சுட்டீங்களே.
துரோகம் பண்ணிட்டேன் உண்மைதான். ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க பச்சை பொய் மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
எப்படி உட்கார்ந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்திருக்கான்.
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
இல்ல மச்சான்.
ஒரு நிமிஷம் கேளு. தாச்சியானின்னு கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தானா, செழிவுன்னு கூட்டுவோம் வீட்டுக்கு வந்தானா?
பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளுடைய பேர்
செல்லத்தாயி.
இதானே கரெக்ட். இப்போ வாங்கண்ணே.
அப்புறம் எப்படி நீ வந்து என்ன இதுலயே போட்டு அடிச்ச சொல்லு?
மகா தாட்சாயணி கூப்பிட்டு வராரு மச்சின்ச்சு, உங்க வீட்டுக்கு வந்து வச்சுக்கேன்.
மோசமான பையங்க.
எப்போ பார்த்தா என் பாட்டில் பேசுது.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அன்னைக்கு நான் என்ன சொல்லி வந்தேன்? தாட்சாயணி அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள நுழையிறப்ப என்ன சொல்லிட்டு வந்த? பனியன் கூட இருந்தியா வீட்டுக்குள்ள?
ஏங்க இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
உன் பொண்டாட்டி கூட நீ இருந்தியா இல்லையா? கேட்கிற கேள்விக்கு மட்டும் தான் பதிலு.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
அதுதான் எனக்கு தெரியும். அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா?
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா? இறக்கம் இல்லையா உனக்கு?
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா?
குட்டி குட்டி பயலுக்கெல்லாம் சராயத்தை வாங்கி போட்டு குடிய போட்டுட்டு
தலைவான நகரத்துக்கு என்னைக்கு நான் நுழையிறனோ உள்ள நுழையிறனோ உங்களுக்கு நுழையிறப்ப ஆள் வச்சு அடிக்கிறேன்.
ஏய் மவளே, ஆள் வச்சு அடிக்கிறேன்னு என்ன என்ன பத்தி உனக்கு தெரியாதுடா. உனக்கு வைக்கிறேன்டா வேட்டு.
அண்ணன்னு கூப்பிடல, அண்ணன் பண்ணிட்டேன். அண்ணி அண்ணின்னா அம்மாவுக்கு சமம். அண்ணின்னா அம்மாவுக்கு சமம்.
கரெக்டா தானே கேக்குறாரு.
ஆஹா, சூனா போனா ஒருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இல்லன்னு சொல்ல, அதை தவறா பயன்படுத்தினது யாரு?
நீயும் உங்க அண்ணன் ஏழுமலையும் ஆறுமுகம் தான். நீங்க 3 பேர் சேர்ந்து தான் வந்து அந்த பொண்ணை தவறா பயன்படுத்தி.
என்னைக்கோ நடந்தது இன்னைக்கு ஏன்டா ஞாபகப்படுத்துற? எனக்கு இன்னைக்கு தானே ஞாபகம் வந்தது.
இவங்க என்ன பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு தெரியவே தெரியுமா? அது கூட எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லி தான் தெரியும்.
டேய் டேய் நடிக்காத.
என்ன ஹாஸ்பிட்டல் பெட்ல போட்டு இவங்க என்னென்ன பண்ணாங்க, பெட்ல போட்டு இவங்க என்னென்ன பண்ணாங்க.
என்னடா சொல்ற?
பதறாத.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
இவனுக்கு வந்து கேஸ் இருக்கு, இந்த போலீஸ் கேஸ் நிறைய இருக்கு. 51 எஸ்ஐ வருவாரு.
அப்படியுமா
அங்கப்பா
அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
பைத்தியக்கார பைலட் மாட்டிட்டு படுற பாடு. சரி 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 என்ன
சரி, வேற ஏதோ சொன்னீங்களே, இவங்க அண்ணனும் இவரும் எல்லாம் தப்பா பயன்படுத்தி
இவங்க அண்ணன் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நீ லாரன்ஸ் வச்சிருக்க, லாரன்ஸ் வச்சிருக்க, லாரன்ஸ் வச்சிருக்க, நீ லாரன்ஸ் வச்சிருக்க, லாரன்ஸ் வச்சிருக்க, லாரன்ஸ் வச்சிருக்க அப்படின்னு இவங்க உருவாக்கப்பட்டதுதான் மேடம். அது
அது ஒண்ணும் நான் இல்ல மேடம்.
பொய் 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 பொய்.
கேமரா செல்ல கொடுங்க, போட்டோ அடிச்சு காட்டு எப்படி நடந்து போவோம் பாருங்க.
என்னடா இப்படி எத்தனை பேரை கிளம்பிறீங்க?
இவர் ஒருத்தர் தான்.
தாதா மேடம், தாதா மேடம்.
நான் நம்ப மாட்டேப்பா. எங்க அம்மா சத்தியமா தாதா, நான் ஊரே அப்படிதான்டா கூப்பிடுது தாதான்னு. போயா
இப்படி கையை வச்சுடா ஸ்டெடியா இப்படி பிடிச்சு பிடிச்சு உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா?
டேய் சும்மா இருடா, நானே நொந்து போயிருக்கேன்.
தெரியுது. ஸ்டெடியா பேசு. ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற? இப்படி முடியா பிடிச்சு இப்படி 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 இப்படின்னு குத்த தெரியல பொண்டாட்டிக்கிறாரா? பிடிச்சு இப்படி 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 இப்படி.
எதுக்கு இத்தனை இப்படி? இல்ல எப்படிப்பா? எதுக்கு இவ்வளவு சத்தமா?
குத்தனா.
ஏன்டா உன் பொண்டாட்டி கூப்பிட்டு கேளுடா. உன் பொண்டாட்டி முன்னாடி தான் அடிச்ச நீ அன்னைக்கு. எத்தனை வாட்டி நீ அடிச்சிருக்க?
முன்னாடி அடிச்சு
பாருங்க மேடம்.
இந்த ஊர்ல இருக்க எல்லா பையனும் எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மிருகமா மாற போறேன், அன்னைக்கு வச்சுக்கிறேன் பாரு.
நான் போய் சொல்லியா? அடிச்சுதான் சொல்றேன்.
அவன் அடிச்சா செத்துருவேன்.
இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு.
அடிச்சா செத்துருவேன். உனக்கு எத்தனை நரம்பு ஒட்டிட்டு இருக்குது பின்னாடி?
மாமா கோவம் வந்துருச்சு.
என்னைக்கு பேரை கூப்பிட்டு கூப்பிடாத, தகுதி இல்லாதவன்டா.
நீ தான் தகுதி இல்லாதவன்.
பேரை விட்டு கூப்பிடாத.
அண்ணி அண்ணிக்காரி அப்புறம் என்ன சொல்ற பண்ற?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நீங்க கலைச்செல்வன் பச்சை குத்திக்கடா, நான் நெஞ்சில பச்சை குத்திக்கிறடா. அவளோட சுயர் பத்த புரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா இந்த மாதிரி பச்சை குத்திக்குமா அப்படின்னா, இல்ல மாமா எனக்கு நெஞ்சில எல்லாம் வந்து எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா, ஆகா வச்சாடா ஆப்பு, வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வரும்போது பார்த்தேன் நான், நீங்க வெளிய கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? நல்லா தானே இருந்தீங்க?
பாத்துங்க.
மாட்டிக்கிட்டான்டா, நல்லா மாட்டிக்கிட்டான்டா.
ஒரு மணி நேரம் இருந்தால ஒரு 2 நாள் யாரோ ஒரு ஆள் எங்களை விடுங்க.
முழுகாம ஆக்கிறேன், அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
இந்த பாருங்க, நீங்க தப்பு பண்ணிட்டு அவரை திட்டுறீங்க.
எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா? அதான் நரிமுத்து.
இல்ல மேடம், தப்பு தப்பு தான், இல்லன்னு சொல்ல. ஆனா வந்து நாங்க உண்மையிலே நாங்க தப்பு பண்ணல மேடம்.
சரிடா, நீ சொல்றதை எப்படி நான் நம்புறது?
நான் உங்களை எப்படி நம்ப? பாஸ் கொஞ்சம் படுங்க. இவரை தாண்டிட்டேன், இதுக்கு மேல உங்க இஷ்டம்.
தப்பு இவங்களால தான் உருவாக்கப்படல, நாங்களா உருவாக்கப்படல மேடம். சத்தியமா சொல்றேன், இந்த சொல்வது உண்மைக்கு நானா தான் தேடி வந்தேன், இவங்க யாருமே வரல.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
தப்பு பண்ணது ரெண்டு பேரும், ரெண்டு பேர் தான் மேடம். ஆனா இவங்களை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க, என்ன ரோட்ல விட்டாங்க.
கலைச்செல்வியும் தப்பு பண்ணிருக்கு, லாரன்ஸ் தப்பு பண்ணிருக்காங்க, கலைச்செல்வி வீட்டுல சேர்த்துட்டாங்க. ஆனா 3 பேரும் ஒன்னா தான் சோதிக்கிறாங்க.
நான் கொசுக்கடியில உட்காந்துருக்கேன் மேடம், கோயம்பேட்டுல. 100 நாள் ஆச்சு. இங்க பாருங்க மேடம், 100 நாளா இங்க பாருங்க மேடம்.
டேய் ஓலுட்னே சுத்திரியடா, என்னடா நீ எல்லாம் தூ வெக்கமா இல்ல.
பொண்டாட்டி புள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூட்டிட்டாங்க.
நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல, பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல உண்மை.
அம்மா ஒரே நிமிஷம் குறுக்கு பேச கோச்சிக்காதீங்க, அவங்களையும் கூடுங்கம்மா. இதுல பல உண்மைகள் வெளி வரும்.
பேச்சை ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்கு கூட்டு விசாரிங்க மேடம்.
இருப்பதெல்லாம் போதும், திண்டுக்கல் ரீட்டாவா வர சொல்லுங்கடா, வர சொல்லுங்கடா.
நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி.
Hey, what a fantastic reaction! தொட்டாச்சினிங்கி செடி மாதிரி வித்தியாசமா.
இங்க கூட்டுறதுக்கு தானே கூட்டிட்டு வந்தியா? இங்க வர வைக்கிறதுக்கு தான் என்ன வர வச்சியா?
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
இந்த பொடி பொடி பசங்க எல்லாம் சரக்கு வாங்கி கொடுத்துருவான். நடந்து போயிட்டு இருப்பா, இப்படி இப்படி புடிச்சுக்கோனுங்க. என் காலை பிடிச்சி இங்க 4 பேர் உட்காந்துக்குவான், இங்க 4 பேர் உட்காந்துக்குவான். என்ன மேடம் பண்ணுவீங்க?
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
நான் ஒரு 4-5 பொடி பொடி பசங்க அப்படியே போடுங்க, கையில கடிக்குது, கையில கடிக்குது, கால்ல கடிக்குது, பட்டு பட்டு பட்டுன்னு அடிப்பானுங்க.
இந்த பைத்தியத்தை அள்ளி போட்டு போங்க. பைத்தியமா? கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களா? ஐயோ,
ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? நம்ம அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
கருப்பே குசும்புக்காரன்.
நான் இந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 4 பேர், இங்க 4 பேர், நான் எத்தனை பேருமா? அங்கிருந்து வருவான், அங்கிருந்து வருவாமா வந்து.
இங்க என்ன நடக்குது? என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
இல்ல மேடம், இவங்க நிறைய வாட்டியா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டாண்டியே தண்ணி அடிப்பாங்க.
அடேங்கப்பா, இது வரையா?
நான் திட்டுவேன், என்ன பார்க்க வரான்னு தானே ஒரு ஒரு வாட்டியும் அடிக்கிறேன், அப்புறம் நீயே போய் பின்னாடி போய் குடிக்கிறேன்ட்டு எங்க அம்மாவும் சண்டை போட்டிருக்காங்க, நானும் திட்டி இருக்கேன்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
இவருமா வேலை செய்ய பண்ணி நின்று பேசுவான். இங்க வீடு இருந்தா ஃபர்ஸ்ட் அவன் ஒய்ஃப் கூப்பிடுவான். அதுக்குள்ள பேச கூட மாட்டான். நேரா இங்க தான் பார்வை.
எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி மேலே குறியா இருக்கிறேன் அவசியம்.
என்னமோ தெரியல குரு, அவங்க தான் என் கண்ணுக்குள்ளே இருக்கிறாங்க.
எது என் பொண்டாட்டி உன் கண்ணுக்குள்ள இருக்காளா?
இதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நிஜமாவே சொல்றேன், சத்தியமா சொல்றேன். உங்க சொல்லி சொல்லி தான் நாங்க ரெண்டு பேரும் தப்பே பண்ண ஆரம்பிச்சோம்.
என்ன என்ன எழவியா
தப்பே பண்ணாத முன்ன ஏன் தப்பு பண்ண தப்பு பண்ண சொல்லும் போது தப்பே பண்ணிட்டேன் மேடம். நான்
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
மேடம், இந்த புள்ள அப்படி உட்காந்துருக்கு மேடம். நைட்டு 12 மணிக்கு இவங்க அண்ணாலாம் வந்து
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இவன் ஊர்ல இருக்க போய் வீட்டை வித்துட்டேனா, காட்டை வித்துட்டேன், என் புள்ளைய அனாதை ஆசிரமத்துல சேர்த்துட்டேன், அச்ச பூச்சி என்ன பொய்யெல்லாம் போலனா. உலக பிறல ஒன்று இன்டர்நெட் கேடி.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
உங்க இல்ல
போய் சொல்லியிருக்க, அவரும் போய் சொல்லி நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது.
என்னென்னமோ பேசுறான், எங்க ஏதாச்சும் பண்ணுங்க.
நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு ஆண்ட புழு, நீயும் ஒரு ஆண்ட புழு.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல், எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
அவரை மன்னிச்சிட்டியா?
நான் மன்னிச்சிட்டேங்க. அவங்க தான் பிரச்சனையை இன்னும் பெருசு பண்ணிட்டு இருக்காங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அவர் வந்து சும்மா செல்வி செல்வின்னு இருக்காரு, எப்ப பாரு செல்வி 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 தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஏன் இந்த தேவையில்லாத வேலை?
வீட்டுக்கு வந்த அன்னைக்கு நான் உன்கிட்ட சொன்னேனா? என்னைக்கு வந்தேன்?
அன்னைக்கு ஒரு நாள்
குடிச்சு கீழே தள்ளி விட்டு குண்டலுக்கு தண்ணி தூக்கி மூஞ்சில ஊத்தி விடுறியா?
கழுதைகளை செத்து போட்டான். ஓ, குரலி வித்தையா?
ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? சொந்த இடத்துக்கும் வாடகை வீட்டுக்கும் வித்தியாசம்.
நாயே, அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
என்ன வெங்காய பழமொழி?
சொல்லி பார்த்து
நீ வாய மூடிடி. வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல. கொஞ்சம் ஏந்திரிக்க சொல்லுங்க. இல்ல நான் ஏஞ்சி கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உங்ககிட்ட இருந்து நான் 10 லட்சம் 5 லட்சம் வாங்கிட்டு வரல. என் கஷ்டத்தை தான் நீ தின்னு இருக்க.
ஏய் ஏமா என்னமா இப்படி எல்லாம் பேசுற?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நல்லா பாத்துப்பீங்களா அவளை? நல்ல பொண்ணு, அவளுக்கு வாக்குறுதி கொடுங்க, இன்னும் ஏமாத்த மாட்டேன்னு.
ஏமாத்த மாட்டேன் தாச்சா, நீ சத்தியமா ஏமாத்த மாட்டேன்.
காதல் மோதிரம் கைகளில் போட்டவள் அவள் தான் எனக்கு என்ன பிறந்தாள் என்னை நினைச்சா பரிதவிச்சா.
ஒரு விஷயம் கேட்கட்டுமா? உங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி பொண்டாட்டி உங்களுக்கு துரோகம் பண்ண உங்களால தாங்கிக்க முடியுமா?
முடியாது மேடம்.
அப்புறம் எப்படி நீங்க மட்டும் துரோகம் பண்றீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இவருக்கு எதனா ஒண்ணுனாலும் இவர் தான் காரணம், அவருக்கு எதனா ஒண்ணுனாலும் இவர் தான் காரணம்.
அவருக்கு எதனா ஒண்ணா நான் பொறுப்பேற்றுமா?
இந்த பா, நீ ஏதோ பூசி முழுற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் இல்ல முதலாளி.
அவர் பாட்டுன்னு குடிச்சு அங்க இங்க போயிட்டு தேவையில்லாம வம்புவலிச்சு அவர் நினைக்கிற இடத்துல உதவாங்கிறாரு.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
இனிமே எதை பத்தியும் பேசக்கூடாது, பேசாம இருக்கணும், குடிக்காம இருக்கணும். அப்படின்னா நான் சேர்ந்து வாழ்றேன், இல்லன்னா எனக்கு இனிமே குடிக்காம இருப்பீங்க.
வாய்ப்பில்லை ராஜா.
எப்படி நான் நம்புறது?
சொல்வது உண்மையில வச்சுதான் நீ நம்பணும். தெருவுல போய் நம்ப முடியல, வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல போய் நம்ப முடியுமா?
லூசு லூசு மாதிரி பேசுறீங்க.
இப்போ அவங்களே உங்க கூட வரும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
லூசு மாதிரி பேசாதடா.
மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
எனக்கு என்னன்னா உங்க அன்பும் ஆதரவும் எனக்கு நிறைய இருந்தா போதும்.